ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். Sharepazhagu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஸோ ஆல்ரெடி நான் லைவ் செஷனில் சொன்ன மாதிரி பங்குச்சந்தையில் நஷ்ட தவிர்ப்பது எப்படி அப்படின்ற ஒரு வீடியோ சீரிஸ் போடலான்னு இருக்கேன். ஸோ நான் இதில் வந்து மொத்தம் அஞ்சு செக்மெண்ட்டாக பிரிச்சிருக்கேன். இந்த ஒரு ஒரு செக்மெண்ட்டுக்கும் நான் வந்து ரியல் டைம் இன்சிடென்ட்டை எக்ஸாம்பிளாக வச்சு உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அவேர்னஸ். ஸோ இந்த செக்மெண்ட்ல நம்ம வந்து ரெண்டு டாபிக் கவர் பண்ண போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா குயிக் ரிச் கான்செப்ட், இது ஏன் மித் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து டிப்ஸு இல்லை வந்து நியூஸ் பேஸ்டா இல்லை சோசியல் மீடியாவில் வர ஹைப்பை நம்பி ஸ்டாக்ஸை வாங்கினா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பிசிஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு முப்பது மடங்கு கிட்ட வந்து ஏறிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ நைன்டி பர்சன்ட் டவுன்ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதனுடைய ரியல் டைம் இன்சிடென்ட்டையும் நம்ம வந்து எக்ஸாம்பிளா இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த குயிக் ரிச் கான்செப்டுக்கு போயிடலாம். ஸோ எல்லாருக்குமே ஸ்டாக் மார்க்கெட் உள்ள வரும்போது இருக்கிற மனநிலை என்னன்னா, எப்படியாவது நம்ம வந்து நிறைய பணம் சம்பாரிச்சிட முடியாதா, ஸோ நம்மளுடைய ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட்ஸை நம்மளால ஃபுல்ஃபில் பண்ண முடியாதா, இதுல இருந்து வர ரிட்டர்ன்ஸை வச்சு அப்படின்றது தான் இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம்னா ரெண்டு மடங்கு அஞ்சு மடங்குன்னு ஏற ஸ்டாக்ஸ் ஷார்ட் டேர்ம்ல எது ஏறுதோ அதுல இன்வெஸ்ட் பண்ணி நம்ம சீக்கிரமா அமௌண்ட் எடுக்க முடியாதா அப்படின்னு பார்ப்போம். ஆனா உங்களுக்கு என்ன விஷயம் புரியணும்னா ஹிஸ்டாரிக் ரிட்டர்ன் என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுங்க. இப்போ nifty பிப்டியோடைய இருபத்தாறு வருஷத்தோடைய சார்ட் நான் இதுல வச்சிருக்கேன், ரிட்டர்ன்ஸ் எவ்வளவு வந்திருக்கு அப்படின்னு. ஸோ சிஏஜிஆர் வந்து பாத்தீங்கன்னா லெவன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான். ஸோ ஷார்ட் டேர்ம்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ ஹோல்ட் பண்ணீங்கன்னா நீங்க ஒரு ஒரு லட்ச ரூபாய் போட்டிருந்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் கழிச்சு அது பதினோராயிரம் தான் வந்திருக்கும். இது வந்து ஆவரேஜ் ரிட்டர்ன். ஸோ இதுக்கு மேல மணியை வந்து nifty யால மேக் பண்ண முடியாது. இதுதான் வந்து ஹிஸ்டாரிக் ரிட்டர்ன். இது வந்து ஆவரேஜ் ரிட்டர்ன் தான் நான் சொல்றது. ஒரு மார்க்கெட் புல்லிஷ் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுக்கலாம். ஆனா ஹிஸ்டாரிக்கலி வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜ் ரிட்டர்ன் வந்து பதினோரு பர்சன்ட் தான் இருக்கு. ஸோ நீங்க வந்து ஒரு ஒன் இயர் ஹோல்ட் பண்ணீங்கனாலே இவ்வளவுதான் வருமே தவிர இந்த ரெண்டு மடங்கு மூணு மடங்குன்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாத்தியமே இல்லை. ஆனா இருபத்தாறு வருஷம் நீங்க வெயிட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா இது வந்து பதினேழு மடங்கா மாறி இருக்கும். அதுதான் வந்து காம்பவுண்டிங் எஃபெக்ட். இப்படிதான் ஸ்டாக் மார்க்கெட்ல நீங்க வந்து வெல்த்தை ஜென்ரேட் பண்ண முடியுமே தவிர ஷார்ட் டேர்ம்ல உங்களால வந்து குயிக் ரீச் ஆகவே முடியாது. இந்த கான்செப்டே ஆக்சுவலா தப்பு. இந்த மாதிரி நினைச்சுன்னு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஸ்டாக் மார்க்கெட்ல உங்களால வந்து மணியை மேக் பண்ண முடியாது, லாஸ் தான் போய் முடியும். ஒரு எக்ஸாம்பிளும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்து பல மடங்கு போன ஸ்டாக்ஸை வாங்கி இப்போ அது என்ன ட்ரேட் ஆயிட்டு இருக்குன்னு. ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு சரியான வழி என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்படி நம்ம வந்து ஒரு மரத்தை வந்து க்ரோ பண்றோமோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒரு ஸ்டாக்ல அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி வெயிட் பண்ணி தான் வந்து ஒரு நல்ல லாபத்தை சம்பாதிக்க முடியுமே தவிர சீக்கிரமா வந்து பணக்காரன் ஆகணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அது கண்டிப்பா நம்ம லாஸ்ல தான் கொண்டு போய் முடியும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்னன்னா, டிப்ஸை பேஸ் பண்ணி இல்ல நியூஸை வச்சுட்டோ சோசியல் மீடியால வர ஹைப்பை பேஸ் பண்ணி நம்ம பை செல் பண்ணா என்ன ஆகுன்றதுக்கான ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிள பார்க்க போறோம். பிசிஜி கம்பெனி எப்படி மேனிப்புலேட் பண்ணிருக்காங்க, அதனுடைய ஸ்டாக் பிரைஸ் எவ்வளவு போயிட்டு எவ்வளவு இறங்கி இருக்குன்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த டெலிகிராம் மெசேஜை பாருங்க. இதுல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து ஜாயின் பண்ணுங்க இந்த பிசிஜி டெலிகிராம் குரூப்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு டெலிகிராம் மெசேஜ் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து ஜூலை மாசம் நடந்த மெசேஜ். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபேக் ஐடியில இருந்து எலான் மஸ்க் வந்து ட்வீட் போட்டிருக்காரு, பிசிஜி டு the Moon அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட்டு. ஸோ அடுத்தது ட்விட்டர்ல ஒரு கம்பாரிசன் ஸ்டடி ரொம்ப ரியலிஸ்டிக்கா பண்ண மாதிரி இருக்கும். ஸோ புதுசாக வரவங்க இது ஃபுல்லாக ஸ்டடி பண்ணாம ஓகே இவங்க போட்டது கரெக்ட் தான் போல அப்படின்னு சொல்லி உள்ள போறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ இதுல என்ன கம்பேர் பண்ணிருக்காங்கன்னா current price, book value, net profit, operating margin, அதுக்கப்புறம் பிஇ எல்லாம் கம்பேர் பண்ணிருக்காங்க. ஸோ இதுல என்ன ஒரு கேட்ச் அப்படின்னா இவங்க பிஇ மட்டும் கம்பேர் பண்ணிட்டு டூ பாயிண்ட் ஃபோர் செவன் இருக்கு, இது வந்து பாத்தீங்கன்னா கம்பேரி கம்பேரிட்டிவ்லி இது வந்து ஓகே, ட்ரீம் ரன் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கேட்சி வேர்ட்ஸ் எல்லாம் போட்டு இன்வெஸ்டரை வந்து ட்ராப் பண்றாங்க. ஸோ இதை பார்த்துட்டு நிறைய பேர் என்ன நினைச்சுப்பாங்க, ஓகே இது நல்ல கம்பெனி போல அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்றதுக்கோ இல்ல ட்ரேடிங் பண்றதுக்கோ உள்ள போயிடுவாங்க. ஸோ இதனுடைய ஸ்டாக் பிரைஸ் மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண பாருங்க. இது வந்து மே மந்த்ல நாலு ரூபாய்க்கு ட்ரேட் ஆயிட்டு இருந்து இந்த இடத்துல. ஸோ இந்த பீக் போயிடுச்சு பாத்தீங்களா, இது வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி நூத்தி இருபது ரூபாய்க்கு போயிருக்கு. அதாவது நாலு ரூபாயில இருந்து நூத்தி இருபது ரூபாய். இது வந்து எவ்வளவு பர்சன்டேஜ்னு பாத்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் பர்சன்டேஜ் வரும், மூவாயிரத்தி இரநூறு பர்சன்டேஜ். இதுவும் எத்தனை மாசத்துல நடந்திருக்குன்னா ஏழு மாசத்துல. இந்த மாதிரி ஒரு ஷார்ட் டேர்ம்ல முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஒரு ஸ்டாக் மூவ் ஆகுறதுலாம் வந்து பாசிபிளே கிடையாது. இது பியூரா வந்து மேனிப்புலேஷன் தான். அதுக்கு அடுத்தது என்ன ஆயிருக்குன்னு பாருங்க. ஸோ இந்த இதுக்கப்புறம் வாங்கணும் எல்லாருமே, ஸோ இந்த இடத்துல இருந்து வாங்கணும் எல்லாருமே இப்போ வந்து லாஸ்ல தான் இருப்பாங்க. ஏன்னா ஸ்டாக் பிரைஸ் எவ்வளவு டவுன் ஆயிருக்கு அப்படின்னா எண்பத்தொன்பது பர்சன்ட் வந்து டவுன் ஆயிடுச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா பியூரா மேனிப்புலேஷன் தான். இதுல செபியை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி என்ன இஷ்யூஸ் இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம என்னன்னு பார்த்துடலாம். ஸோ செபி ஆக்ஷன்ஸ் என்ன அப்படின்னா இந்த ஸ்டாக் ரேலி ஆனது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இது வந்து ஃபால் ஸ்டார்ட் ஆச்சு, எழுபத்தஞ்சு பர்சன்ட் டிராப் ஆயிடுச்சு இருபத்தி ரெண்டுல மட்டும். ஸோ மார்ச் மந்த் என்ன பண்ணிருக்காங்கன்னா செபி வந்து ஃபர்ஸ்ட் ஆர்டர் ரிலீஸ் பண்றாங்க, ஃபாரன்சிக் ஆடிட் பண்ணோம், இதுல வந்து ஃபினான்ஷியல் நம்பர்ஸ்லாம் வந்து தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி சஸ்பெக்ட் பண்ணி ஒரு இன்டீரியம் ஆர்டர் வந்து இருபத்தி மூணுல பாஸ் பண்றாங்க. ஏப்ரல் மாசம் ஒரு ஒன் இயர் கழிச்சு அவங்க வந்து அந்த ஆடிட்ல இஷ்யூஸும் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிருக்காங்க. மிஸ்ரெப்ரசன்டேஷனும் இருக்கு அந்த நம்பர்ஸ்லாம். ஸோ இருபத்தஞ்சு இந்த வருஷத்தை என்ன பண்ணிருக்காங்கன்னா ஃபைனல் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. முப்பத்தி நாலு கோடி ரூபாய் வந்து ஃபைன் கட்ட சொல்லியிருக்காங்க. அந்த ப்ரமோட்டர்ஸையும் வந்து பாத்தீங்கன்னா பேன் பண்ணிருக்காங்க செக்யூரிட்டி மார்க்கெட்ல இருந்து. பட் இதனால இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல ஒரு பெனிஃபிட் அப்படின்னு கேட்டா கிடையாது. அட்லீஸ்ட் ஃபியூச்சர்ல இந்த மாதிரி வர இஷ்யூஸுக்கு ஸ்ட்ராங் ஆக்ஷன் எடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை மட்டும் தான் இருக்குமே தவிர இன்வெஸ்டர்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய ரெக்கவரி எதுவுமே நடக்கல. ஸோ இதுதான் வந்து செபியோட இன்டரீம் ஆடிட், ஃபாரன்சிக் ஆடிட் பண்ணது இந்த பிசிஜி குரூப்ல. ஸோ அவங்க இஷ்யூ பண்ண ஆர்டரு. அதே மாதிரி இன்னொரு அப்சர்வேஷன் என்னன்னா இந்த கம்பெனி நேமை நாலு தடவை வந்து மாத்திருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து நாலு தடவை கம்பெனி நேம் மாத்தினது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சஸ்பெக்டட் விஷயமா பாக்குறாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா செபியோடைய ஆர்டர் டீடைல்ஸ். ஸோ இதுல நம்ம கீ லேர்னிங் என்ன அப்படின்னா நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து ஒரு டார்கெட் கொடுப்பாங்க. இது வந்து டார்கெட் ஐநூறு அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல ஆயிரம் ஏதோ ஒரு நம்பர் சொல்லுவாங்க. அடுத்தது யூடியூப்ல நிறைய வீடியோஸ் நீங்க பாப்பீங்க, மல்டி பேக்கர் உறுதி அப்படின்ற மாதிரிலாம் கேட்சியா ஒரு தம்ப்நெயில் போட்டுட்டு ஸ்டாக்கை வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ நம்ம சேனல்ல நம்ம இது வரைக்கும் எதுவும் ரெக்கமெண்டேஷன்ஸா கொடுக்க மாட்டோம். என்னுடைய வியூ என்னன்றதை சொல்லுவேன், நீங்க அனலைஸ் பண்ணி வாங்குங்கன்னு சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷனா கொடுத்தாங்க அப்படின்னா நீங்க அதை எடுத்துக்கலாமே தவிர இது வந்து மல்டி பேக்கர் உறுதி அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப கன்விக்டடா நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லவே கூடாது, எந்த ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸும் கொடுக்காது. அதுக்கும் செபி வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் அதை ஃபாலோ பண்றது இல்ல. அதே மாதிரி டெலிகிராம் சேனல்ல வர்றது இல்ல இன்ஸ்டாகிராம்ல வர்றது இதெல்லாம் வந்து நம்ம நம்பவே கூடாது. அதை நம்பி நம்ம வந்து எந்த ஸ்டாக்ஸையும் வாங்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் என்ன நினைப்பாங்கன்னா, ஓகே எல்லாரும் வாங்குறாங்க நம்மளும் வாங்கலாம் அப்படின்ற தாட் வரும். ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஸோ கம்பெனியை ஃபண்டமெண்டல் வந்து அனலைஸ் பண்ணிட்டு வாங்க. இப்போ பி ரேஷியோன்றது ஒரு பேராமீட்டர் மட்டும்தான், அந்த மாதிரி நிறைய பேராமீட்டர் இருக்கு. நீங்க ஸ்கிரீனர் வெப்சைட்ல போனீங்கன்னா எல்லாமே கொடுத்துருப்பாங்க, புக் வேல்யூ என்னன்னு கொடுத்துருப்பாங்க, கம்பெனி டெட்ல இருக்கா இல்லையான்னு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ உங்களால வந்து பேலன்ஸ் ஷீட்டையோ கேஷ் ஃப்ளோவோ உங்களால வந்து ஒழுங்கா ஸ்டடி பண்ண முடியல, நீங்க வந்து ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங் இல்லை அப்படின்னா மினிமம் நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா இந்த ப்ரமோட்டர் ஹோல்டிங் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ இந்த பிசிஜி கம்பெனி இது ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு எல்லா வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் வந்து இறங்கிட்டே இருக்கு. முப்பத்தி நாலு பர்சன்ட்ல இருந்தவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி ஏழு பர்சன்ட், அதுக்கப்புறம் மூணு பர்சன்ட்டுக்கு குறைச்சிட்டாங்க. ஸோ அப்பனா என்ன அர்த்தம்னா பிரைஸ் அதிகமாகும் போது ப்ரமோட்டர் எல்லாம் செல் பண்ணிட்டு இந்த கம்பெனில இருந்து வெளில போறாங்கன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஸ்டாக்கை நம்ம வாங்கணுமான்றதை முதல்ல யோசிக்கணும். ரெண்டாவது fii உடைய ஹோல்டிங் பாருங்க, இவங்களும் வந்து டிராப் ஆயிட்டே இருந்திருக்கு. ஸோ fii வந்து வெளில போயிருக்காங்க. இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி fii வந்து வெறும் பாயிண்ட் செவன் பர்சன்ட் தான் இருந்திருக்காங்க. ஸோ இவங்களும் வெளில போயிட்டாங்க. dii வந்து ஜீரோ மார்ச் இருபத்தி ஒண்ணுல. ஸோ இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்ல நம்ம போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணோமா இல்ல ட்ரேடிங் பண்ணோமான்றதை முதல்ல மைண்ட்ல வச்சுங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்க ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்ல பேசிக்கா வச்சுட்டு நீங்க அதுக்கப்புறம் ஸ்டாக்கை வந்து சூஸ் பண்ணுங்க. அடுத்தது என்னன்னா சடனா ஒரு பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா கண்டிப்பா நீங்க வந்து சஸ்பெக்ட் பண்ணணும், அதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு. ஸோ எப்ப பிரைஸ் ஏறும் அப்படின்னா ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும்போது பிரைஸ் ஏறிச்சுன்னா அது வந்து லாஜிக்கலி ஓகே. குரோத்தே இல்லாம வெறும் ஹைப் மட்டும் போகுது அப்படின்னா நீங்க வந்து அந்த ஸ்டாக்ஸ்ல சூஸ் பண்ணாதீங்க. ட்ரேடிங்கோ இன்வெஸ்டிங்கோ அது வந்து கரெக்டான ஸ்டாக் கிடையாது. அடுத்தது ரெக்கமெண்டேஷன்ஸ் யார் கொடுக்குறாங்க அப்படின்றத பாருங்க. ஸோ அவங்களுடைய குவாலிஃபிகேஷன் என்ன, ஸோ அவங்க செபி ரிஜிஸ்டரா இல்லையா. ஸோ இந்த செபி ரிஜிஸ்டர்டு பீப்புள் மட்டும்தான் ஸ்டாக்கை வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாமே தவிர எல்லாரும் வந்து இது வந்து பை டார்கெட் வந்து ஆயிரத்தி ஐநூறு, இது வந்து ரெண்டாயிரம் அந்த மாதிரிலாம் டார்கெட் கொடுக்கறதோ இல்ல செல்லிங்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு டார்கெட் கொடுக்கறதோ டோட்டலா வந்து தப்பான விஷயம். எஜுகேஷனல் பர்பஸ் நம்ம வந்து சொல்லாமே தவிர இந்த மாதிரி டார்கெட் கொடுத்து ஒரு ஸ்டாக்கை மேனிப்புலேட் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா தப்பு. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான். இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் வந்து நம்ம மார்க்கெட்ல நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால காஷியஸா ட்ரேட் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கான விஷயங்கள். இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து உள்ள வரணும். எது இப்போ ரெக்கமெண்டேஷன் செபி ரெஜிஸ்டர் பீப்புளே கொடுத்தாலும் என்னுடைய ஒப்பீனியன் என்னன்னா நீங்க உங்களுடைய அனாலிசிஸை பண்ணிட்டு ஸ்டாக்ல என்டர் ஆடுங்க. இதுக்கு கொஞ்சம் டைம் ஆகலாம், அதை பத்தி நீங்க ஒரி பண்ணாதீங்க. டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் விஷயமா லேர்ன் பண்ணிட்டு நீங்க ஒரு பேராமீட்டர் வச்சிங்க, ஓகே ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்லாம் வந்து இத்தனை பேராமீட்டர் பார்க்கணும், டெக்னிக்கல்லாம் வந்து இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரி தெரிஞ்சு வச்சுட்டு நீங்க ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது ப்ராப்பரா இருக்கும். ஒரு நியூஸ் பேஸ்டாவோ இல்ல செபி ரெஜிஸ்டர் அனலிஸ்டே சொன்னாலும் அதை நீங்க வாங்கன்ற அவசியம் எல்லாம் கிடையாது. ஸோ யெஸ் பேங்க் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன், அது வந்து ஒரு நானூறு ரூபாய் ட்ரேட் ஆகும்போது எல்லாரும் டார்கெட் வந்து இஷ்டத்துக்கும் கொடுத்தாங்க. ஆனா அதனுடைய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இருபத்தஞ்சு ரூபாய் அந்த ரேஞ்சில் வந்துருச்சு. அதனால அனலிஸ்ட் சொல்றதெல்லாம் வந்து எல்லாமே கரெக்டா இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா வீடியோல நான் ரெண்டு டாப்பிக்கை கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து குயிக் ரிச்ன்றது மித்து அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரெண்டாவது நியூஸ் பேஸ்டா ட்ரேட் பண்ணா என்ன ஆகுன்றதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த மாதிரி வந்து நியூஸ் பேஸ்டா பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். So thank you.